இந்த இடத்துல இன்னொரு சமாதி வரணும்னு ஆசைப்படுறியா? ஏழைய பணக்காரன் என்னைக்குமே ஏத்துக்கிறது இல்ல. உனக்கு தகுந்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாயிரு. ஓ.
அத்தா, சின்ன முதலாளிக்கு யோகா ரொம்ப நல்லா இருக்கு. பெரிய முதலாளி விட பலமா இருக்கு. ஆனா பாருங்க, பொண்ணு கீழ் சாதியில தான் கிடைக்கும்.
அடியாத்தி.
என்ன சோசியரையா அடிச்சுட்டாங்களா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு மாடு மேய்க்கிறவன் மாடுதான் மேய்க்கணும், செருப்பு தைக்கிறவன் செருப்பு தான் தைக்கணும்னு இந்த ஊரையே கட்டுக்கோப்புல வச்சிருக்கேன். நீங்க ஏன் வீட்டுக்குள்ளேயே வந்து கீழ்சாதி பொண்ணுதான் மருமகளா வரணும்னு சொல்லலாமோ? தப்பு இல்ல. சாதகத்தை கிழிச்சு போட்டேன். நீங்க என்ன பண்றீங்க? எங்க மேல் சாதியிலே நல்ல பணக்கார பொண்ணுதான் மருமகளா வரும்னு சாதகத்தை மாத்தி எழுதிட்டு வாங்க. புரியுதா? போங்க.
ஈஸ்வரி, இந்நேரம் எங்க வீட்டுல எல்லாரும் என்னை தேடிட்டு இருப்பாங்கல்ல?
ஆமா, எங்க வீட்டுல கூட எல்லாரும் என்னைய தேடிட்டு இருப்பாங்க.
நம்ம கல்யாணத்துக்கு எங்க அப்பா சம்மதிக்கவே மாட்டாரு.
என்ன செய்யலாம்?
ஊரை விட்டு ஓடி போயிடலாமா?
அப்படியெல்லாம் செஞ்சா எங்க அப்பா செத்து போயிடுவாரு. நான் வரமாட்டேன்.
வேற என்ன பண்ணலாம்?
தெரியல.
செத்து போயிடலாமா?
பாண்டி நில்லுங்க, குதிக்காதீங்க.
இல்ல, நீங்க எங்களை பிரிச்சிருவீங்க, நாங்க ரெண்டு பேரும் செத்து போறோம்.
இல்ல, பிரிக்க மாட்டேன்.
அப்படின்னா எங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு இப்பவே சொல்லுங்க.
காளியப்பன் வீட்டுக்கு வாங்க, சம்மந்தம் பேசுவோம். என்ன காளியப்பன் அடிச்சிட்டாங்களா? இதுக்குதான் சொல்றது, ஆறு ஆறு எங்கெங்க இருக்கணுமோ அவங்க அவங்க அங்கங்க இருக்கணும்னு. இத நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆறு கேக்குறா. பொம்பளை புள்ள பெத்தா பந்த போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க அவளை வச்சு பணக்காரனாகணும்னு ஆசைப்படலாமா? தப்பு இல்ல. பணக்காரனாகிறதுக்கு சுருக்கமான வழி நான் சொல்றேன். உங்க பொண்ணை வச்சுட்டேன், வேணும்னா உங்க பொஞ்சாதியும் சேர்த்துங்க, அவங்களும் நல்லாதான் இருக்காங்க. என்னைய மாதிரி நாலஞ்சு பெரிய பணக்காரங்களை நாளைக்கே வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். தொழில ஆரம்பிச்சிருக்கேன். வேலைக்காரர் விடுங்க, அவர் வீடு வரைக்கும் போறதுக்கு தெம்பு வேணாம். சந்தானம், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள உங்க மக பணமாயிரணும். இல்ல நாளைக்கு காலையில ஊர்ல உள்ள அவ்வளவு ஆம்பளைங்களும் கையில காசோட உங்க வீட்டு வாசல்ல வரிசையில நிப்பாங்க. அது நல்லா இருக்குமா? நீங்க மானசல்ல யோசிக்காதீங்க, கையில விஷத்தை எடுங்க.
நாளைக்கு காலையில ஊர்ல உள்ள அவ்வளவு ஆம்பளைங்களும் கையில காசோட உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க.
என்னங்க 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 நம்ம பிள்ளைய கொன்றாதீங்க.
போடி.
வேணாங்க, என்னங்க வேணாங்க, நம்ம பிள்ளைய கொன்றாதீங்க.
சத்தியவாணி எனக்கு மட்டும் தாண்டி முந்தாணி விரிச்ச. பணக்காரனுக்கு முந்தாணி விரிக்கிறது என் பரம்பரை தொழில். ஊருக்கெல்லாம் சொல்ல போராடியா பணக்கார. கட்டி கொடுத்து கண்ணறிஞ்சு பார்க்க வேண்டிய என் புள்ளைய கூட்டி கொடுத்து கை நிறைய காசு வாங்க சொல்றியாடி? கிட்ட வந்த உன்னைய வெட்டி அவ கூட சேர்த்து புதைச்சிடுவேன். உனக்கு பாலும் ஜோருமா ஊட்டி வளர்த்த பாவத்தை நானே தீர்த்துக்கிறேன். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தாரவாத்து கொடுக்க வேண்டிய தகப்பனே தலைமுழுகிட்டாங்கிற கெட்ட பேரு உங்களுக்கு வேணாம்ப்பா. போக கூடாத இடத்துக்கு நானா தான் போனேன். இப்ப போக வேண்டிய இடத்துக்கும் நானாவே போயிடுறேன்ப்பா.
இவங்க காதலிச்சது குத்தம்னா அந்த குத்தத்துல இவனுக்கும் பங்கு இருக்கு. கொடுக்கிற விஷத்துல பாதியை இவனுக்கும் கொடுங்க. சாகாத வரம் வாங்கின காதலுக்கு சாதி பேரை சொல்லி சமாதி கட்டுற கொடுமை எனக்கு சமாதி கட்டுற வரைக்கும் நடக்காது. புறப்படுங்க என் கூட.